ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 23 தேவர்கள் ஸ்வர்கலோகங்களை திரும்பப் பெறுதல் என்னும் தலைப்பில் பதம் 8. சித்திரம் தவேஹிதம் அகோ அமித யோகமாயா லீலா விஸ்ருஷ்ட புவனஸ்ய விசாரதஸ்ய சர்வாத்மனக சமத்ருஷோ அவிஷமக ஸ்வபாவோ பக்தப்ரியோ யத் அசி கல்பதரு ஸ்வபாவ. டிரான்ஸ்லேஷன்: எம்பெருமானே, தங்களுடைய லீலைகள் அனைத்தும் தங்களது ஆன்மீக சக்தியால் அற்புதமாக நிகழ்த்தப்படுகின்றன. தாங்கள் அனைவரிடமும் சமமானவர் என்பதில் சந்தேகமில்லை. ஆனாலும் தங்களுடைய பக்தர்களுக்கு தாங்கள் ஆதரவு காட்டுகிறீர்கள். ஏனெனில் கற்பக விருட்சத்தை போன்றவர் நீங்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பகவான் அனைவரிடமும் சமமாகத்தான் இருக்கிறார். அதாவது பகவானிடமிருந்து சமமான ஆசீர்வாதங்களை பெற்று மகிழ அனைவரும் அவரது திருவடி தாமரைகளில் புகலிடம் கொள்ளலாம். ஆனால் பக்தரல்லாதவர்கள் அவ்வாறு செய்வதில்லை. இதனால் ஜட சக்தியால் உண்டாக்கப்பட்ட விளைவுகளால் அவர்கள் துன்பப்படுகின்றனர். ஒரு சாதாரண உதாரணத்தால் இந்த உண்மையை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அரசர் அல்லது அரசாங்கம் அந்த நாட்டில் எல்லா பிரஜைகளிடமும் சமமாக இருக்கிறது. ஆகவே பிரஜை ஒருவர் அரசாங்கத்திடமிருந்து விசேஷ ஆதரவுகளை பெறும் தகுதி படைத்தவராக இருந்தால் அவருக்கு அத்தகைய ஆதரவுகள் அளிக்கப்படுகின்றன. அரசாங்கம் பாரபட்சம் கொண்டுள்ளது என்பதை இது குறிக்காது. அதிகாரியிடமிருந்து ஆதரவை பெறும் வழியை அறிந்திருப்பவரால் அதை பெற முடியும். அறியாதவர்கள் இத்தகைய ஆதரவை அலட்சியப்படுத்துவதால் இதை அவர்கள் பெறுவதில்லை. இரு வகையான மனிதர்கள் உள்ளனர்: அசுரர்கள் மற்றும் தேவர்கள். தேவர்கள் பகவான் கிருஷ்ணரின் உயர்ந்த நிலையை நன்கு அறிந்திருப்பதால் அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கின்றனர்.
அதனால் அவர்கள் பெருமளவு நன்மையை பெறுகின்றனர். ஆனால் பகவானின் உயர்வை அசுரர்கள் அறிந்திருந்தாலும் வேண்டுமென்றே பகவானின் அதிகாரத்தை அவர்கள் எதிர்க்கின்றனர். ஆகவே ஜீவராசியின் மனோபாவத்திற்கேற்ப பகவான் வேறுபாடுகளை காண்கிறார். இல்லையென்றால் அனைவருக்கும் அவர் சமமானவர்தான். தன்னிடம் சரணாகதி கொள்பவரின் விருப்பங்களை பகவான் ஒரு கற்பக விருட்சத்தைப் போல நிறைவேற்றுகிறார். ஆனால் புகலிடம் கொள்ளாதவர்கள் சரணடைந்துள்ள ஆத்மாவிலிருந்து வேறுபட்டவர்கள் ஆவார்கள். பகவானின் தாமரை பாதங்களில் புகலிடம் கொள்பவன் ஒரு அசுரனாகவோ அல்லது ஒரு பக்தனாகவோ யாராக இருந்தாலும் பகவான் அவருக்கு ஆதரவு அளிக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 23 தேவர்கள் ஸ்வர்கலோகங்களை திரும்பப் பெறுதல் என்னும் தலைப்பில் பதம் 8 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய்.